இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
சம்பளத்திலிருந்து விடுதலை எப்போது? நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, ச்சே என்னைக்கு தான் இந்த வேலையெல்லாம் விட்டு நிம்மதியாக இருக்க போகிறோமோ, எதுக்கு பாஸு, எதுக்கு சூப்பர் பாஸு, அப்ரைசல், அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளான் PIP, இந்த தலைவலியெல்லாம் என்றைக்கு தான் விட்டு நிம்மதியாக இருக்க போகிறோமோ அப்படின்னு முக்கால்வாசி பேர் சலிப்போடு யோசித்து கொண்டிருப்பார்கள். சில தொழில்களில் இது இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த தொழில்களில் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். 5 டே வீக்குன்னு சொல்லுவான், ஆனால் சாட்டர்டே சண்டே கூட வீட்டில் ஏதாவது ஒரு காரணம் கொண்டு வேலையை அட்டன் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கலாம். இப்படிப்பட்ட பணிகளில் தான் இன்றைக்கி முக்கால்வாசி யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு 35 வயசுக்கு வரும்போதே எப்போ நம்ம வேலையை விட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம், சுதந்திரமாக இருக்கலாம், விரும்பினதை செய்யலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வருது. கோவிட் வந்தப்போ ஒரு விஷயத்தை பார்த்தேங்க. எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க, வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டிலேருந்தே வேலை பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தோணுதுனாக்கா, இந்த வேலையோடு சேர்ந்து இன்னொரு வேலை செய்யலாம், ஒரு சம்பளம் ஒரு வேலையே சலிப்பு இருக்கும்போது ரெண்டாவது வேலை செய்யலாம்னு ஐடியா வருது நிறைய பேருக்கு. இதனால சில பேர் என்ன பண்றாங்க, அவங்க வேலையிலேயே, அவங்க செய்யற தொழிலேயே, அந்த இண்டஸ்ட்ரியிலேயே ரெண்டாவது ஒரு வேலை, கம்பெனிக்கு தெரியாம ரெண்டு வேலை செய்யறாங்க. இதை நம்ம மூன் லைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு செட் இருந்தா இன்னொரு செட் என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டாவது வேலையாக ஷேர் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டாங்க. இங்க இன்கம் பண்ணலாம், இங்க ஈஸியா பணம் வருது அப்படின்னு. எந்த அளவுக்கு அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா, நான் பேசாத என் ஃபர்ஸ்ட் ஜாப்பை விட்டுறேன், ஷேர் மார்க்கெட் மட்டும் பண்றேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் அவ்வளோ பிடிச்சி போச்சு. இதெல்லாம் ஒரு காலச்சூழல் சார்ந்த முடிவுகள். இந்த முடிவுகள் எதுவுமே நிரந்தரம் இல்லை. பட் வேலையை விடணும்னா, சம்பளத்தை நம்பி இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணும்னா அதுல முக்கியமான தேவை நிரந்தரத்தன்மை, ஸ்திரத்தன்மை. விட்டாச்சுன்னா அதோட திரும்பியே பார்க்கக்கூடாது. ஸோ நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மீண்டும் வேலைக்கு போகும் சூழல் வரவே கூடாது. அந்த சூழ்நிலை என்னைக்குமே நமக்கு வரக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நிறைய பணம் இருக்குங்க அப்படின்வாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா, எங்க ஊர்ல நிலமா இருக்குன்னுவாங்க, என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் சேர்த்து பெரிய சொத்து இருக்குன்னுவாங்க. 20 கிரவுண்ட் இருக்கும், 10 பேருக்கு அதை பிரிச்சு கொடுக்கணும். இவர் வந்து அந்த 20 கிரவுண்டை தன்னோட சொத்துன்னு நினைச்சுப்பார். அவருக்கு ஒரு பங்கு தான் இருக்கு, அந்த பங்கு கூட ஈஸியா பணமாக்க முடியாது. இப்ப இதை நம்பி ஒருத்தர் வந்து சம்பள வேலையை விட்டுட்டு இருக்க முடியுமா? இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. உங்க பேர்ல பணமா இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ மீண்டும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரக்கூடாதுன்னு சொன்னேன். பணம் உங்ககிட்ட உங்க பேர்ல இருக்கணும். எப்படி இருக்கணும்? உங்களுடைய பேர்ல இருக்கக்கூடிய பணம் நிதிமயமான ஒரு சொத்தாக இருக்கணும். எப்ப வேணா நீங்க கேஷ் பண்ற மாதிரி இருக்கணும். எக்காலத்திலும் தேவை இருந்தா அந்த பணத்தை எடுக்கிற மாதிரி இருக்கணும். நீங்க போய் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டீங்க, 10 வருஷம் கழிச்சு கொடுக்குறேன்னு சொன்னா அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க போகவே கூடாது. எந்த நேரத்திலையும் எடுக்கக்கூடிய பணமாக உங்க பேர்ல இருந்தாதான் நீங்க சம்பள வாழ்க்கையை கடந்து யோசிக்கவே முடியும். அடுத்த பாயிண்ட், மூணாவது பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். கடன் இருக்கவே கூடாது. எப்ப நம்ம சம்பள வாழ்க்கையை விடுறானோ அன்னைக்கு கடன் இருக்கக்கூடாது. ஏன்னா கடன் வருவாயிலிருந்து சம்பளத்திலிருந்து சர்வீஸ் பண்ண முடியும், வட்டி கட்ட முடியும். சம்பளம் நின்று போச்சுன்னா நம்மளுடைய கேபிட்டல்லேருந்து தான் கடனை சர்வீஸ் பண்ணோம். அது ரொம்ப ரிஸ்கி. ஸோ சம்பள வாழ்க்கையை விட்டு ஒழித்து விட்டு நிம்மதியா இருக்கணும்னா கடன் நிச்சயமா இருக்கவே கூடாது. அடுத்து நாலாவது பாயிண்ட்டுக்கு வரும். மாதந்தோறும் தவறாமல் பணம் உங்களை வந்து சேர வேண்டும். எப்படி சம்பளம் 1ஆம் தேதி ஆனா வருதோ அதே மாதிரி உங்க மாச செலவுக்கான பணம் ஏதோ ஒரு முதலீட்டுல இருந்து மாசம் மாசம் உங்க கைக்கு வரணும்.
சில சமயம் நீங்கள் அதை பேங்க்ல போட்டுட்டு மந்த்லி இன்ட்ரெஸ்டாக வாங்கிக்கலாம். பட் பேங்க்ல இன்னைக்கு என்ன வட்டி கிடைக்குது? 6, 7, 8% கிடைக்குது. ஸோ உங்கள் பணம் மதிப்பை இழந்து கொண்டிருக்கிறது. அந்த வழியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தபடியாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி இடத்துல போடலாம். அங்கேயும் மந்த்லி இன்கம் ஸ்கீம் இருக்குது. பட் அங்கெல்லாம் குறிப்பிட்ட பணம் தான் போட முடியும், பெரிய பணம் போட முடியாது. அடுத்தபடியாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் அப்படின்னு ஒரு சிஸ்டம் வச்சுக்கிட்டீங்கன்னா மாதம் மாதம் பணம் வந்துடும். நிறைய பேர் என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது சார் அப்படின்னு வருவாங்க. உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், என்கிட்ட 1 கோடி இருக்குது சார் அப்படின்னு வருவாங்க. சரி, இந்த 1 கோடியிலேருந்து என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு மாதம் மாதம் ரிட்டர்ன் வரணும் சார் அப்படின்னு. எவ்வளோ வரணும்? ஒரு 60,000 வந்தால் பரவாயில்ல சார் அப்படின்வாங்க. ஸோ 12 மாதத்துக்கு 7,20,000 வரணும். இது ஒரு வருஷத்துக்கு. இப்போ 3 வருஷத்துக்கு இதே பண்ணோம்னா 21,60,000 ரூபாய் வேணும். உங்க கையில் எவ்வளோ கேபிட்டல் இருக்கு? 1 கோடி. ஸோ இந்த பணம் வளர்ந்து உங்களுக்கு வட்டியா வரணும், அல்லது கேபிட்டல் கெயினா வரணும், இல்லை உங்களுக்கு தேவையான பணத்தை ஒதுக்கிட்டு மற்ற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை பத்தி கவலைப்படாம அதை வளர விடலாம். ரெண்டுமே ஆப்ஷன் இருக்கு. ஆனா மாதந்தோறும் தவறாமல் பணம் உங்களை வந்து சேர வேண்டும். அதுதான் ஃபோர்த் பாயிண்ட், சம்பள வாழ்க்கையை கடந்து நிம்மதியா இருக்கிறதுக்கு. அஞ்சாவது பாயிண்ட்டுக்கு வரும். அது என்னன்னா, ஷேர் மார்க்கெட் வணிகம், பங்குச்சந்தை வணிகம் என்பது ஒரு முழு நேர பணி இல்லை. நான் வந்து என்னுடைய ஐடி ஜாபையோ வேற மேனுஃபேக்சரிங் ஜாபையோ விட்டுட்டு டெய்லி காலையிலேருந்து 3:30 மணி வரைக்கும் மார்க்கெட் ட்ரேடிங் பண்றேன்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கரியர் இல்லை. இதுக்கு தெளிவான காரணங்கள் இருக்கு. சிம்பிளஸ்ட் ரீசன் என்ன தெரியுமா? இதை செஞ்சவங்க யாருமே மார்க்கெட்ல நிலைச்சதில்லை. முக்காவாசி பேரு பணத்தை விட்டுட்டு இன்னும் ஒரு கஷ்டமான இடத்துக்கு போய் பல இன்னல்களை அனுபவிப்பார்கள். ஏன்னா மார்க்கெட் நல்லா இருக்கிறச்சே எல்லாமே நல்லா இருக்கும். மார்க்கெட் கிராஷ் ஆச்சுன்னா நம்மளால மார்க்கெட்ல இருந்து சம்பாதிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அன்னைக்கு இந்த மார்க்கெட்டை நம்பி நம்ம வாழ முடியாது. இது எனக்கு என்னைக்கோ சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம். இன்னைக்கும் இந்த பாடம் வந்து பொருத்தமானது, அதன் தன்மை மாறவில்லை.
ஸோ அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, ஷேர் மார்க்கெட்ல ஃபுல் டைம் இருக்கக்கூடாதுங்கிறது. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணா டெய்லி அதை பார்க்குற மாதிரியே இருக்கக்கூடாது. அப்பதான் நீங்க நல்ல இன்வெஸ்டர். மணிக்கு ஒரு தடவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஃபோனை எடுத்து ஆப்ல நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை பத்தலைன்னு அர்த்தம். அல்லது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒருவேளை குறுகிய காலகட்டத்தில் கீழே போயிடுச்சுன்னா நீங்க ரொம்ப இன்னலுக்கும் அவதிக்கும் ஆளாவீர்கள், நீங்க அதை பயப்படுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இப்போ ஆறாவது பாயிண்ட்டுக்கு வருவோம். வேலை செய்யாமல் இருப்பது தான் உண்மையான விடுதலை. அதாவது சேலரி இல்லாம வாழணும், ஆனா கன்சல்டன்டாலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, பார்ட் டைம் வேலை போக வேண்டியதில்லை, ஊர் ஊரா சுத்த வேண்டிய வேலை இல்லை, எந்த விதமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்கிறது. என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் இதை ஒரு கண்டிஷனாக சொன்னார், நான் வந்து இந்த டேட்டுக்கு மேலே ஒர்க்கே பண்ணக்கூடாது, என்ன ஆனாலும் நான் போக மாட்டேன், நான் ஃபோட்டோகிராஃபி பண்ணுவேன், போயிட்ரி எழுதுவேன், டெம்பிள் டூர் போவேன், ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுவேன், சினிமா போவேன், ஃபேமிலியோட ஹாலிடே போவேன், ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் எந்த அஃபிஷியல் ஒர்க்கும் அக்செப்ட் பண்ண மாட்டேன். நான் என்னைக்கு ரிட்டையர் ஆனோ அன்னையிலேருந்து நோ மோர் ஒர்க், சம்பளமோ கன்சல்டிங்கோ எதுவும் கிடையாது அப்படின்னாரு. அந்த மாதிரி செய்யறதான் உண்மையான ஒரு விடுதலை. கடைசியாக, நான் ரிட்டையர் ஆகிட்டேன், சும்மா தான் இருக்கேன், எனக்கு ரிட்டையர் ஆன பணத்துலேருந்து ஒரு இன்கம் வருது, ஒரு செகண்ட் இன்கம் கிரியேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொண்டு போய் ஏதோ ஒரு Business ல யார் கூடயோ பார்ட்னராக போடுறது, சைலண்ட் பார்ட்னருங்கிறது, அப்புறம் ஒர்க்கிங் பார்ட்னருங்கிறது, அப்புறம் வேற ஒரு Business ல யாரோ ஒருத்தன் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருப்பான், அவனுக்கிட்ட போய் நான் உன்னை ஃபைனான்ஸ் பண்றேங்கிறது, கேட்டால் எனக்கு இதெல்லாம் செகண்ட் இன்கம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றது, ஷேர் F&Oல போய் ட்ரேட் பண்றது, கேட்டால் அதுவும் எனக்கு செகண்ட் இன்கம் கொடுக்கும்ன்றது. இது எதுவுமே இந்த செகண்ட் இன்கம்ன்ற அந்த ரெண்டு வார்த்தையே விடுதலை இல்லை, அது ஃபைனான்சியல் ஃப்ரீடமே இல்லை, அது வேற ஒரு அடிமைத்தனத்தை நோக்கி உங்களை கொண்டு போகுது, நீங்க வேற ஒரு இடத்துல போய் மாட்டிக்க போறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்ன, ஃப்ரெண்டோட ஃபாதர் இந்த மாதிரி போய் பணத்தை எங்கேயோ கொடுத்து வச்சிருந்தார். திடீர்னு அவரும் மறைஞ்சிடுறாரு. ஆக்சுவலா அவர் பணம் வெளியே இருக்கு. அவர் மறைஞ்ச அன்னைக்கு என்ன ஆகுது, யார் அவர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்களோ அவங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு அவரு இவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. எப்படி பாருங்க, கொடுக்க வேண்டியவன் எனக்கு வரணும்னு சொல்றான். இது ஏன் நடந்ததுன்னு யோசிச்சு பார்க்கும்போது, இவர் தேவையில்லாத தங்கிட்ட பணம் இருக்குன்ற அந்த ஒரு கான்பிடன்ஸ்ல போய் இந்த மாதிரி யார்ட்டையோ பணத்தை கொடுத்துட்டு அந்த பணமும் திரும்பி வராது. யாருக்கு பணம் கொடுத்தாலும் அந்த ஆள் வந்து இவங்க வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு அவருடைய இறுதி சடங்கு கூட நடக்கல, எங்களுக்கு பணம் வரணும்னு சண்டைக்கு நிற்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நடந்ததுன்னா, இன்ஃபார்மலா போய் இந்த மாதிரி Business ல எல்லாம் மூக்க விட்டு தேவையில்லாத தலைவலி எல்லாம் பண்ணி கடன் கொடுக்குறேன்னு சொல்லி அசலையும் விட்டுட்டு லைபிலிட்டியை விட்டுட்டு போறாங்க. ஆக்சுவல் லைபிலிட்டி இல்லை, ஆனா லைபிலிட்டியாக யாரோ ஒருத்தர் வந்து அந்த மாதிரி வந்து கேட்கறான். இப்போ இவர் இன்வெஸ்ட் பண்றேன், செகண்ட் இன்கம் கிரியேட் பண்றேன் அப்படின்னு போகாம இருந்திருந்தா இந்த தலைவலியே இருந்திருக்காது, பணம் அவர் ஃபேமிலி கண்ட்ரோல்ல இருந்திருக்கும். இப்போ எவன் கண்ட்ரோல்லையும் இருக்கு. ஸோ செகண்ட் இன்கம் அப்படிங்கிறது விடுதலை இல்லை. இன்ஃபேக்ட் நமக்கு அப்புறம் வர்றவங்களுக்கு அது பெரிய தலைவலி. ஸோ இந்த 7 பாயிண்ட்டும் உங்க மைண்ட்ல இருந்துச்சுன்னா, இதையெல்லாம் நீங்க சரியா கடைபிடிச்சாக்கா எவ்வளவு பணம் இருந்தா நிம்மதியா இருக்க முடியும்னு கிளீனா கணக்கு பண்ணுவீங்க. அந்த பணம் உங்களுக்கு மாசம் மாசம் ஒரு வருமானத்தை 1ஆம் தேதி ஆச்சுன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல கொடுக்கும். நீங்க மறுபடியும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. செகண்ட் இன்கம் பண்றேன்னு சொல்லி எவன் அவங்ககிட்டயோ போய் இன்ஃபார்மலா கடன் கொடுத்து Business பார்ட்னரா போற அந்த தலைவலிகள்லாம் நீங்க உங்க குடும்பத்தின் மேல சுமத்த மாட்டீங்க. மாசம் மாசம் பணம் வருங்கிற அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி உங்க ஃபேமிலி லைஃபை நல்லாவே அமைத்து கொடுக்கும். உங்களுக்கு கடன் இருக்கவே இருக்காது. உங்களுடைய முக்காவாசி சொத்துக்கள் நிதிமயமாக இருக்கும். எப்ப வேணா எடுக்கிற மாதிரி இருக்கும், நாமினேஷன் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த சொத்து ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். ஸ்பெகுலேஷன் பக்கம் நீங்க போகவே மாட்டீங்க. ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன் பக்கம் நீங்க போகவே மாட்டீங்க. ஒரு இன்வெஸ்டரா இருப்பீங்க, வர ரிட்டர்னை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. எக்காரணம் கொண்டும் மறுபடியும் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்க லைஃப்ல வரவே வராது. இதெல்லாம் இருந்தா உங்களுக்கு சம்பளத்தில் இருந்து விடுதலை உறுதி. இந்த வீடியோல விடுதலைனா என்னன்னு தான் நம்ம மெயினா டிஸ்கிரைப் பண்ணோம். ஏன்னா எது விடுதலைன்னு தெரியாம நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறது இதுதான். இதை நீங்க அடைஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க லைஃபை உங்க விருப்பம் போல மனம் போல உருவாக்கி கொள்ளலாம். உங்க லைஃபை என்ஜாய் பண்ணலாம். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இன்பத்தை கொடுக்கலாம். கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்களும் அனுபவிக்கலாம், உங்களை சார்ந்தோருக்கும் கொடுக்கலாம். பணம் பணம் பணம்னு பணத்து பின்னாடி ஓட வேண்டிய ஒரு பயம் அல்லது உங்க பர்சனல் லைஃப் எல்லாம் இழந்து உங்க ஹெல்த்தை இழந்து தொடர்ந்து அந்த பணத்து பின்னாடி ஓட வேண்டிய ஒரு தேவை இல்லாத ஒரு இடத்துக்கு நீங்க போகணும். அந்த அளவுக்கு உங்க பணத்தை நீங்க வளர்த்தினீங்கன்னா தான் இந்த ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால தான் பல பேருக்கு வாழ்நாள் முழுவதும் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் கிடைக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க சீக்கிரம் ஆரம்பிச்சு அந்த ஜேர்னியில போறதில்லை, போதுமான வேகத்தை அந்த ஜேர்னியில அவங்க உருவாக்குறது இல்லை, சரியான சொத்துக்கள்ல முதலீடுகள் செய்யறதில்லை, நல்ல நிதி பழக்கங்களை கடைபிடிப்பதில்லை. அண்ட் அவங்க செஞ்ச பல முடிவுகள் தவறாகி விடுகின்றன. ஸோ அவங்க கேபிட்டலும் குறைஞ்சிருது. அவங்க எந்நேரமும் சம்பளம் இல்லைன்னா வாழ முடியாதுன்ற ஒரு இடத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படி வாழ வேண்டும் என்று முடிவு செய்தால்தான் நாம சேலரியிலிருந்து விடுதலை அடைய முடியும். அந்த முடிவு என்பது சரியான முடிவாக இருக்க வேண்டும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு தீர்மானமான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த கிளாரிட்டியை தான் இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட கொடுக்க ட்ரை பண்ணோம். அந்த கிளாரிட்டியை உருவாக்கி கொண்டு தொடர்ந்து முதலீட்டு களத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.